அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர், எந்த துறைன்னு சொல்லி சரியா தெரியல, தாமோ அன்பரசன் அவர்களுக்கு தாமரை பதிந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா எங்களுக்கு மேடை நாகரிகம் தெரியும். உங்களை போல ரோட்ல போறவன் பேசிட்டு போறானே அது மாதிரிலாம் எங்களுக்கு பேச தெரியாது. ஆனா காவல்துறை இன்றைக்கு என்னதான் பண்ணி கொண்டிருக்கிறது? இன்றைக்கு தாமோ அன்பரசன் அவர்கள் ஒரு பொது மேடையில பாரத பிரதமரை பீஸ் பீஸா ஆக்கிடுவேன். ஏன்னா தாமோ அன்பரசனை அப்படின்னா தர்பீஸ் பழமா பிச்சை பழமா ஒரு பீஸ் பீஸா ஆக்கிடுவேன்னு சொல்றீங்க. காவல்துறை என்னதான் பண்ணி கொண்டு இருக்கிறது? இதே பாஜக காரன் பேசினா நைட்ல ஒரு தேர்தல் குற்றவாளி போல, கஞ்சா விக்ரமம் போல, மங்கை படத்தின் டைரக்டர் போல, போதை பொருள் ஜாஃபர் சாதிக்கினுடைய தம்பியை போல நைட்ல வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்க. இன்னைக்கு ஐபிசி செக்ஷன் அவதூறு வழக்க ஐநூறு டெஃபமேஷன் ஆக்ட் கீழே தாமோ அன்பரசன் மீது கண்டிப்பாக வழக்கு பதிவு தான் நீங்கள் செய்து ஆக வேண்டும். அது ஐஜியா இருக்கட்டும், டிஐஜியா இருக்கட்டும், டிஜிபியா இருக்கட்டும், தயவு செய்து தாமோ அன்பரசன் அவர்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பாரத பிரதமரை கொலை மிரட்டல் இடும் வண்ணமாக பேசியிருக்கிறார் இந்த தாமோ அன்பரசன் அவர்கள். ஆனா நீங்க அமைச்சராய் இல்லாதிருந்தால், நான் அமைச்சரா இருக்கிறேன், இதே போல் தான் பேசினார் ஒரு ஒருவர் சட்டமன்றத்தினுடைய உள்ள எங்க மதிப்புக்குரிய ஆளுநர் அவர்களை இதே போல தான் பேசினார், கெட் அவுட் என்று சொல்லி பொன்முடி அவர்கள். இன்னைக்கு அவரால் சட்டமன்றத்துக்குள்ளேயே வர முடியாது. பாத்தீங்களா? அவர் மீது வழக்கு இன்றைக்கு பாய்ந்திருக்கிறது. அதே போல உங்களுடைய அமைச்சர் பதவி குறைஞ்சபட்சம் நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள். அண்ணாமலை அண்ணன் அவர்கள் திருப்பூர் தொகுதியை பொறுத்து மட்டும் நீங்க கிளர்க்குக்கு எவ்வளவு டிரான்ஸ்ஃபருக்கு எவ்வளவு வாங்குறீங்க, புது கிளர்க்குக்கு போடணும்னா எவ்வளவு வாங்குறீங்க, வீடியோ டிரான்ஸ்ஃபருக்கு எவ்வளவு வாங்குறீங்க, சத்துணவு அமைப்பாளருக்கு எவ்வளவு வாங்குறீங்க, உங்களுடைய மகன் அதாவது இந்த இந்த இது ஐடி விங்கில் இருக்கிறாரு டிஎம்கேல, அவர் என்னென்னலாம் கதை பண்றாரு, எல்லா அப்டேட்டையும் எங்க அண்ணாமலை அண்ணன் எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. ஆகவே தாமோ அன்பரசன் அவர்களே கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க, அதனால தான் நாங்க நாகரிகத்தோடு பேசுறோம். நீங்க அமைச்சரா இல்லைன்னா நடக்கிற கதையே வேற. எங்களுக்கு நாகரிகம் தெரியும், சித்தாந்தம் தெரியும். ரோட்ல போற வாயில ஏதோ வருது அது மாதிரிலாம் நாங்க பேச மாட்டோம். தயவு செய்து காவல்துறை அவர்கள் தாமோ அன்பரசன் மீது வழக்கு பதிய வேண்டும்.